தமிழகத்தில் தற்போது திமுகவின் ஆட்சி எப்போது முடியும் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார்கள் மக்கள். தினம்தோறும் கொலை, கொள்ளை, பாலியல் வன்கொடுமை என பாதுகாப்பற்ற மாநிலமாக மாறி வருகிறது. இது ஒரு பக்கம் இருந்தால் ஊழல் தலைவிரித்தாடுகிறது. டாஸ்மாக் ஊழல், மின்சாரத்துறையில் முறைகேடு, ஆவின் முறைகேடு என பல்வேறு குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது. இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறையில் நடந்துள்ள முறைகேட்டை தகுந்த ஆதாரங்களோடு வெளிக்கொண்டு வந்திருக்கிறார் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை. தமிழக பட்ஜெட் கூட்டத்தொடர் நடந்து வரும் நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் பேராசிரியர் அன்பழகனார் பள்ளி மேம்பாட்டு திட்டம் மூலம் ஏழாயிரத்து ஐநூறு கோடி மதிப்பீட்டில் கட்டிடங்கள் கட்டுவதற்கும் தரம் உயர்த்துவதற்கும் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்று அறிவித்திருக்கிறார். அதற்கான வெள்ளை அறிக்கை கேட்டிருந்தார். மேலும் சில கேள்விகளை முன்வைத்தார். அதற்கு அமைச்சர்கள் பதிலளிக்காமல் T N fact check Annamalai அவர்களின் கேள்விக்கு பதில் கூறியது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் அண்ணாமலை திமுக அரசை ஆதாரங்களோடு கிழித்து தொங்கவிட்டிருக்கிறார். அண்ணாமலை வெளியிட்டுள்ள அறிக்கையில் திமுக அரசை அமைச்சர்களை நோக்கி தமிழக பாரதிய ஜனதா கட்சி கேள்வி எழுப்பும் போதெல்லாம் சம்பந்தமில்லாமல் ஓடி வருவதை வழக்கமாக வைத்திருக்கிறார் டிஎன் ஃபேக்ட் செக். அதாவது தகவல் சரிபார்ப்பகத்தின் அதிகாரப்பூர்வ கணக்கு ஊழியர். ஒவ்வொரு முறையும் அவருக்கும் சேர்த்து விளக்கம் அளிப்பதும் அவர் பின்னால் திமுக அரசும் அமைச்சர்களும் மறைந்து கொள்வதும் வாடிக்கையாகி இருக்கிறது. தமிழகம் முழுவதும் பள்ளி கட்டிடங்கள் பாழடைந்த நிலையில் இருப்பதும், பல பள்ளிகளில் மேற்கூரைகள் இடிந்து விழுவதும், வகுப்பறைகளே இல்லாமல் மரத்தடியில் வகுப்புகள் நடப்பதும் நாள்தோறும் செய்திகளாக வெளிவருகின்றன. நிலைமை இப்படி இருக்க பல்லாயிரம் கோடி செலவில் பள்ளிகளுக்கு கட்டிடங்கள் கட்டியிருக்கிறோம் என்று அமைச்சர்கள் சட்டசபையிலேயே கூறுகிறார்கள். அப்படி எங்குதான் பள்ளிகள் கட்டியிருக்கிறீர்கள் என்பதை வெள்ளை அறிக்கையாக வெளியிட கேட்டோம். இம்முறையும் தகவல் சரிபார்ப்பகத்தின் அதிகாரப்பூர்வ கணக்கின் ஊழியர் ஓடி வந்திருக்கிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான மானிய கோரிக்கை இன்னும் தொடங்கப்படவே இல்லை என்றால் இந்த தமிழக நிதியமைச்சகம் இணைப்பில் இருப்பது என்ன? அறிவிக்கப்பட்ட எல்லா திட்டங்களுக்கும் அவற்றின் பெயரை குறிப்பிட்டு மானிய கோரிக்கை அட்டவணையில் நிதி ஒதுக்கீடு இடம்பெறுவது வழக்கம். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து கோடி ரூபாய் செலவு செய்ததாக கூறப்பட்டிருக்கிறது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி நான்காம் ஆண்டில் மூலதன உட்கட்டமைப்புக்கு செலவிடப்பட்ட நிதி முன்னூற்று ஐம்பத்தி இரண்டு கோடி ரூபாய் மட்டுமே. எந்த திட்டத்தின் கீழ் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி ஏழு புள்ளி ஏழு ஐந்து கோடி செலவிடப்பட்டது? நபார்டு வங்கியிடமிருந்து பெற்ற ஊரக கட்டமைப்பு வளர்ச்சி நிதி மூலம் சில பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றனவே தவிர நீங்கள் கூறும் செலவினங்கள் மானிய கோரிக்கையுடன் சற்றும் ஒத்துப்போகவில்லையே ஏன்?
கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையின் கீழ் ஐநூற்று அறுபது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்ததும் அதில் ஒரு ரூபாய் கூட செலவிடப்படாததும் திமுக அரசு வெளியிட்ட மானிய கோரிக்கையிலேயே இருக்கிறது. ஆனால் நீங்கள் செலவு செய்ததாக கூறும் நானூற்று இருபத்தி ஒன்பது புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் எந்த திட்டத்தின் கீழ் கணக்கு வைக்கப்பட்டுள்ளது? உங்களிடம் நிதி ஒதுக்கீடு செலவினங்கள் குறித்த சரியான தரவுகள் இருந்தால் எந்தெந்த மாவட்டங்களில் எத்தனை பள்ளி கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளன என்று வெள்ளை அறிக்கை வெளியிடுவதில் எதற்கு இத்தனை தயக்கம்? எதற்காக மீண்டும் மீண்டும் பொய்களை சொல்லி சமாளிக்க முயற்சி செய்ய வேண்டும் என கேட்டிருக்கிறார். இதற்கிடையே annamalai குறிப்பிட்ட அந்த நிதியமைச்சகத்தின் இணைப்பு தற்போது செயல்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதிலிருந்தே திமுகவின் குட்டு வெளியாகி இருக்கிறது என பாஜகவினர் கூறி வருகின்றனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N S twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.